எல்லோருக்கும் வணக்கம். இந்த காவிரி பிரச்சனை நம் தலைக்கு மேல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா காவிரி மட்டும்தான் நம்ம தமிழகத்துல ஓடாம இருக்கு. உலகத்தையே ஆண்ட இனம் இன்னைக்கு உருவாய் குடி தண்ணிக்காக கையேந்தி நிற்கிற அவலம். இதுக்கு யார் காரணம்? கன்னடனா, மலையாளியா, தெலுங்கனா? யார் காரணம்? நாம தான் காரணம். இந்த பாவத்துக்கெல்லாம் ஆளாக்கி விட்டது நாம தான் காரணம். இதைத்தான் நான் ஒரு கவிதையா வடிச்சிருக்கேன். இந்த கவியினால இந்த தாக்கத்தை எப்படி வெளிப்படுத்த முடியுமோ அப்படி வெளிப்படுத்தியிருக்கேன். இந்த இனத்திற்காகவும் இந்த மொழிக்காகவும் போராட துடிக்கும் ஒவ்வொரு இளைஞனின் சார்பாக இந்த கவிதையை சமர்ப்பிக்கிறேன். பாலாறையும் தேனாரையும் பாழாக்கி விட்டவனே, பாலாறையும் தேனாரையும் பாழாக்கி விட்டவனே, ஏரி குளங்களை கூறு போட்டு வீடு கட்டி விற்றவனே, ஏரி குளங்களை கூறு போட்டு வீடு கட்டி விற்றவனே, நீரு கேட்டால் மோறு தரும் பரம்பரையில் பிறந்தவனே, நீரு கேட்டால் மோறு தரும் பரம்பரையில் பிறந்தவனே, சோறு கேட்டால் ஊற வித்து சோறு போட்டு இருந்தவனே, சோறு கேட்டால் ஊற வித்து சோறு போட்டு இருந்தவனே, வந்தோரை வாழ வைத்தே வம்பாகி போனது ஏன்? வந்தோரை வாழ வைத்தே வம்பாகி போனது ஏன்? உன் நிலத்தை நீயே கொன்று உன் மகிமை இழந்தது ஏன்? வந்தோரை வாழ வைத்தே வம்பாகி போனது ஏன்? உன் நிலத்தை நீயே கொன்று உன் மகிமை இழந்தது ஏன்? ஆற்று மண்ணை அள்ளி அள்ளி ஆறுகளை கொன்று விட்டாய், ஆற்று மண்ணை அள்ளி அள்ளி ஆறுகளை கொன்று விட்டாய், பணப்பசிக்கு பச்சை மண்ணின் பசுமையினை தின்று விட்டாய், பணப்பசிக்கு பச்சை மண்ணின் பசுமையினை தின்று விட்டாய். எத்தனையோ ஆறுகளை கொன்றொழித்த பாவம்தானோ, எத்தனையோ ஆறுகளை கொன்றொழித்த பாவம்தானோ, காவேரிக்கும் மூதேவிக்கும் கையேந்தி நிற்கின்றாய். எத்தனையோ ஆறுகளை கொன்றொழித்த பாவம்தானோ, காவேரிக்கும் மூதேவிக்கும் கையேந்தி நிற்கின்றாய். உன் நிலத்தை எவனோ ஒருவனை ஆளவிட்ட சாபம்தானோ, உன் நிலத்தை எவனோ ஒருவனை ஆளவிட்ட சாபம்தானோ, தகப்பனில்லா பிள்ளை போல கண்டடத்தில் அடியும் பெற்றாய். உன் நிலத்தை எவனோ ஒருவனை ஆளவிட்ட சாபம்தானோ, தகப்பனில்லா பிள்ளை போல கண்டடத்தில் அடியும் பெற்றாய். திராவிடத்தின் போர்வையை கிழித்தெறிந்து வெளியே வா, திராவிடத்தின் போர்வையை கிழித்தெறிந்து வெளியே வா, மானமுள்ள தமிழானி மார்பு தட்டி இன்றே வா. திராவிடத்தின் போர்வையை கிழித்தெறிந்து வெளியே வா, மானமுள்ள தமிழானி மார்பு தட்டி இன்றே வா. ஆற்று மண்ணை தொட்டவனை அங்கேயே புதைப்போம் வா, ஆற்று மண்ணை தொட்டவனை அங்கேயே புதைப்போம் வா, இனியாவது வீட்டுக்கு ஒரு மரம் தன்னை விதைப்போம் வா, இனியாவது வீட்டுக்கு ஒரு மரம் தன்னை விதைப்போம் வா. எவனிடமும் கையேந்தி இனியும் நீ நிற்காதே, எவனிடமும் கையேந்தி இனியும் நீ நிற்காதே, நம் நிலமே சொர்க்க பூமி இனியும் அதை பேர்க்காதே. எவனிடமும் கையேந்தி இனியும் நீ நிற்காதே, நம் நிலமே சொர்க்க பூமி இனியும் அதை பேர்க்காதே. என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.